Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து வலைப்பேச்சுல வந்து ரெண்டு மூணு செய்திகள் உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி சொன்னாங்க. அது ஒரு செய்தி உலகநாயகன் Kamalhaasan ஏ ஏற்கனவே அவர் வந்து பிக் பாஸ்ல சொன்னதுதான். அது என்னன்னா அன்பு அறிவு, அந்த அன்பறிவை வந்து டைரக்டர் ஆக்குனது. அது வந்து கமல் சாரே சொல்லியிருந்தாரு, நான் வந்து விக்ரம் தர்மாவை வந்து டைரக்டர் ஆக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா விக்ரம் படத்துல வந்து அவர் ஃபைட் மாஸ்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு கமல் சார், என்னுடைய நண்பன்னு சொன்னாரு. அவரை வந்து நான் ஃபைட் மாஸ்டர் அவரை வந்து டைரக்டரா இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைச்சேன். பட் அவருக்குள்ள அதுக்குள்ள அவர் தவறிட்டாரு. சோ அந்த அந்த இதை வந்து உங்க மூலமா நான் தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிபியூட், ஒரு நன்றி கடன், அதாவது விக்ரம் தர்மாவுக்கு செலுத்த வேண்டிய நன்றி கடனை Anbariv மூலமா தீர்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தான் இன்னைக்கு வந்து பிஸ்மி வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது இந்தியன் டூ த்ரீ அந்த படத்துல அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவங்களோட போன் நம்பரை வாங்கி உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கதை இருக்கா, ஏன்னா அவங்க டைரக்டர் ஆகணுங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, பிளஸ் வந்து அவங்க ஒரு படம் டைரக்ட் பண்ண வேண்டிய படம் டிராப் ஆயிடுச்சு. சன் பிக்சர்ஸ்ல வந்து அவங்க ஒரு படம் டைரக்ட் பண்றதா இருந்தது, லோகேஷ் கனகராஜ் Anirudh தை வச்சு அதை டிராப் ஆயிடுச்சுங்கிற விஷயத்தையும் கேள்விப்பட்டு எனக்கு ஏதாவது கதை வச்சிருக்கீங்களான்னு கமல் சார் கேட்டு அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி, சோ அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படிதான் அவர் டைரக்டர் ஆக்கியிருக்காரு. ஆஹ் அப்புறம் வந்து ஹச் வினோத்தோடைய படம் டிராப்பா அப்படின்னா இல்ல, நிச்சயம் டிராப் இல்ல, அது கண்டிப்பா வரும். அதுல என்ன சிக்கல் அப்படின்னா Maniratnam படமும் HVINOTH படமும் ஒரே நேரத்துல எடுக்க வேண்டியதா இருந்தது. பட் Maniratnam அவர்கள் படத்துக்கும் வினோத் அவர்கள் படத்துக்கும் வெவ்வேறு கெட்டப் இருக்கிறதுனால முதல்ல மணி சார் படத்தை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வினோத் படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு அவர் பிளான் பண்ணியிருக்காரு. சோ அந்த Anbariv படமும் HVINOTH படமும் சைமல்டேனியஸா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அப்படிதான் பிளான் பண்ணியிருக்காரு. சோ அதுக்கு முன்னாடி HVINOTH வந்து வேற படம் பண்ண போறது, அதாவது யோகி பாபுவோட பண்ண போறார் அப்படின்னு சில தகவல்கள் வந்தது. பட் இப்ப வந்து அவர் வந்து தனுஷ் படம் தான் பண்ண போறாரு. ஏப்ரல்ல இருந்து அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. தனுஷ் சொல்லியிருந்தாரும் எப்ப HVINOTH வந்தாலும் நான் கால் ஷீட் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அப்புறம் Thuglife, Maniratnam த்துடைய Thuglife படம், அது வந்து ஆக்சுவலா இருபத்தி மூணு இன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டியதா இருந்தது. இன்னைக்கு வந்து நம்முடைய மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழு, நேத்திக்கும் இன்னைக்கும் நம்ம பொதுக்குழு நடக்கிறதுனால, பொதுக்குழு செயற்குழு மீட்டிங் நடக்கிறதுனால நேத்திக்கு ஈவினிங் வந்து பாண்டிச்சேரியோட மீட்டிங்கு, புதுச்சேரி நிர்வாகிகளோட மீட்டிங், இன்னைக்கு தமிழக நிர்வாகிகளோட மீட்டிங்கு. அதுல வந்து கமல் சார் எந்த தொகுதியில போட்டி போடணும், நம்மவர் கமல் அவர்கள், அதாவது மத்திய சென்னையா அல்லது கோவையா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ண போறாங்க. ஆஹ் இன்னும் வேற சில தொகுதிகளும் அவங்க ஐடியால இருக்கு. அப்புறம் கூட்டணியை நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் வேலையை பாருங்க, தேர்தல் வேலையை பாருங்க அப்படின்னு நம்மவர் அவர்கள் கட்சியினருக்கு ஆலோசனை சொல்லியிருக்காரு. சோ அதுதான் வந்திருக்கக்கூடிய தகவல் அந்த மக்கள் நீதி மைய மீட்டிங்கை பொறுத்தவரைய, செயற்குழு மீட்டிங்கை பொறுத்தவரைய. சோ இப்ப வந்து தக் லைஃபை பொறுத்தவரைய அது இருபத்தஞ்சு அல்லது இருபத்தாறு ஷூட்டிங் ஆரம்பம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மணி மஹால்ல செட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களா. ஆஹ் அந்த செட்டு போடுற வேலை லேட்டானதுனால அப்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது தவறு. கட்சியுடைய பொதுக்குழு இருந்ததுனால அது தள்ளி போயிருக்கு. அது இருபத்தஞ்சு அல்லது இருபத்தாறுல கண்டிப்பா அந்த படத்துடைய ஷூட்டிங் ஒரு அஞ்சு நாள் தான் நடக்க போகுது. அஞ்சு அஞ்சு நாள் நடந்ததுக்கு அப்புறம் மார்ச் மாசம் தான் அடுத்த ஷெட்யூல் நடக்க போகுது அப்படிங்கிறது மிக குறிப்பிட ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. இந்த சூழலியல் செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மது மஞ்சரி செல்வராஜ் அவர்கள் அவங்க வந்து ஒவ்வொரு ஊர்லயும் பாழடைந்த கிணறுகளை வந்து புனரை புனரமைக்கும் பணி, அதை வந்து தூர்வாரி அதை புனரமைக்கும் பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டி அவர்களுக்கு வந்து ஒரு கிணறுக்கான புனரமைப்பு பண்ணுவதற்கான ஒரு முழு தொகையையும் அவர்களுக்கு வந்து கிஃப்டா கொடுத்து அவர்களை வாழ்த்தி நீங்க இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தி அவர்களை அனுப்பி வச்சாரு. சோ இது வந்து ஒரு நல்ல செயல். ஏன்னா அவர் பண்ணிருக்காருங்கிறப்ப அதை பார்த்து இன்னும் பல பேர் பண்ண பண்ணுவாங்க. அதை தவிர ஒரு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு டானிக்கா இருக்கும். ஒரு அவார்டு மாதிரி, ஒரு ஒரு நல்ல நடிகனுக்கு ஒரு அவார்டு மாதிரி, கைத்தட்டல் மாதிரி, ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டாளருக்கு வந்து ஒரு Kamalhaasan மாதிரியான ஒரு மாபெரும் ஒரு கலைஞர், ஒரு மாபெரும் சமூக பொறுப்புள்ளவர் வந்து கூப்பிட்டு இப்படி ஒரு பாராட்டு தெரிவித்து பரிசும் கொடுத்தது வந்து அவங்களுக்கு நிச்சயமா அவங்களை ஊக்கப்படுத்தியிருக்கும். That will be a great motivation to them. அதே மாதிரி உலக சாதனைகளுக்காக உலக சாதனைக்காக கடல் பயணம் மேற்கொள்ளவிருக்கும் பதினாலு குழந்தைகள், அவங்க வந்து ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளை நேரில் அழைத்து அவர்களை வாழ்த்தி அவர்களை பாராட்டி அவர்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணி அவர் அனுப்பிச்சிருக்காரு நம்மவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். சோ இந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவரோட பிஸி ஷெட்யூலுக்கு நடுவுலையும் அந்த கட்சி செயற்குழு பொதுக்குழு இருந்தா கூட அந்த கேப்ல வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து பாராட்டுறதுங்கிறது பெரிய விஷயம். ஆஹ் அதாவது ஒவ்வொரு நிமிஷத்தையும் அவர் வந்து மிக பயனுள்ளதாக, அதாவது அது சினிமாவா இருக்கட்டும், பிக் பாஸா இருக்கட்டும், ஆஹ் அல்லது கட்சி பணியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே முழு மூச்சோட ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து டெடிகேட்டடா பண்றாரு. அதை பார்த்து எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இந்த ஏஜ்ல அவர் பண்றாரு, அதுல வந்து ஒரு பிப்டி பர்சன்டேஜ் ஆவது நம்ம ஏஜுக்கு நம்ம பண்ணணும். அடுத்ததா ஒரு செய்தி, வீரமங்கை வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் வந்து மிகப்பெரிய ஒரு வீராங்கனை. எப்படி வந்து நார்த்ல ஜான்சி ராணி லட்சுமி பாய்னு சொல்லுவாங்களோ, அதுல சவுத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வீராங்கனை. அவர்களுடைய கதையை வந்து படமாக்குறதுக்காக ரெண்டு மூணு பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய அசோசியேட்டா விஸ்வரூபத்துல வேலை பண்ணி அவரையே இயக்கி தூங்காவனத்துல, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து கொடாரங் கடாரங்கொண்டான் படத்தை இயக்கிய ராஜேஷ் எம் செல்வா, ஸோ அவர் வெப் சீரிஸும் இயக்கியிருக்காரு. அவர் வந்து அந்த படத்தை இயக்க போறாரு. அதுல கதாநாயகியாக நடிக்க போறவர் Shrutihaasan. Shrutihaasan எப்படி அதுக்கு பொருத்தமானவர் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஏற்கனவே சங்கமித்ரா அப்படின்னு ஒரு படத்துல நடிக்கிறதுக்காக சுந்தர் சி டைரக்ஷன்ல எல்லா விதமான போர் பயிற்சிகளும் அவங்க மேற்கொண்டாங்க. வாள் அந்த வாள் பயிற்சி, ஆஹ் சிலம்பு பயிற்சி, அந்த மாதிரி களரி என்னென்ன இருக்கோ அந்த அதுக்கு தேவையான குதிரை ஏற்றம் எல்லாமே கத்துக்கிட்டாங்க. சோ அதாவது நம்ம ஒரு ஒரு விஷயத்த படிச்சோம்னா வாழ்க்கையில அது எப்பவுமே வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் க- ப- க- கற்ற கல்வி வீணா போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பயின்ற ஒரு ஒரு பயிற்சி வந்து இந்த படத்துல வந்து யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.